Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் சின்ன கலைவாணர்னு அழைக்கப்படுற நடிகர் விவேக் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். நடிகர் விவேக் அவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்குது, விவேகானந்தன். நவம்பர் 19, 1961ஆம் ஆண்டு கோவில்பட்டி என்னும் ஊருக்கு அருகில் உள்ள பெருங்கோட்டை என்னும் ஊரில் பிறந்திருக்காங்க. ஆக்டர் விவேக் அவங்களோட அப்பா பேர் சிவ ஆங்கையா, அம்மா பேர் மணியம்மாள். அப்பா வந்து ஒரு ஆசிரியராக பணியாற்றியிருக்காங்க. ஆக்டர் விவேக் அவங்க பாலச்சந்தர் இயக்கத்தில் 1987இல் மனதில் உறுதி வேண்டும் என்ற படம் மூலியமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகம் ஆயிருக்காங்க. ஆக்டர் விவேக் அவங்க சினிமா துறையில் ஆரம்ப காலகட்டத்தில் துணை நடிகராக தான் அறிமுகம் ஆயிருக்காங்க. போக போக தான் அவங்க காமெடி நடிகராக மாறியிருக்காங்க. நடிகர் விவேக் அவங்க நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. புது புது அர்த்தங்கள், பெண்ணின் மனதை தொட்டு, ரன், நம்ம வீட்டு கல்யாணம், தூள், இந்த மாதிரி நிறைய படங்கள்ல அவங்க நடிச்சிருக்காங்க. ஆக்டர் விவேக் அவங்களுக்கு 4 ஃபிலிம்ஃபேர் விருது, 4 பத்மஸ்ரீ விருது, 5 தமிழ்நாடு நகைச்சுவை நடிகருக்கான விருது, எடிசன் விருது, இந்த மாதிரி நிறைய விருதுகள் வாங்கியிருக்காங்க. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவங்களோட தீவிர பக்தரான நடிகர் விவேக் அவங்க கிரீன் கலான்னு ஒரு திட்டத்தை தொடங்கி அந்த திட்டம் மூலியமாக 33 லட்சத்துக்கு மேலே மரக்கன்றுகள் நட்டிருக்காங்க. இந்த திட்டம் மூலியமாக பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு பல விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தியிருக்காங்க நடிகர் விவேக் அவங்க. ஆக்டர் விவேக் அவங்களோட ஒய்ஃப் பேர் அருள் செல்வி. ஆக்டர் விவேக் அவங்களுக்கு அமிர்த நந்தினி, தேஜஸ்வினின்னு 2 மகள்களும் பிரசன்னகுமார்னு ஒரு மகனும் உண்டு. அவங்க மகன் வந்து 2015இல் உடல்நிலை சரியில்லாமல் இறந்துட்டாங்க. ஆக்டர் விவேக் அவங்க 1987இல் தொடங்கி அவரோட திரைப்பயணம் கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலம் திரைத்துறையில் நீடிச்சிருக்கு. ஏப்ரல் 17, 2021இல் நடிகர் விவேக் அவங்க இறந்துருக்காங்க. மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகர் மட்டும் இல்லாமல் சமூக அக்கறையாளரும் கூட. பல விழிப்புணர்வுகளை மாணவர்களுக்கு ஏற்படுத்தியவர். இவருடைய இழப்பு அனைவருக்குமே மிகப்பெரிய இழப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.